ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது எம்ஜிஆர் உடல் வைக்கப்பட்டிருந்த வண்டியிலிருந்து எம்ஜிஆரின் உறவினரான தீபன் என்ற இளம் நடிகரால் ஜெயலலிதா தள்ளப்பட்டார். மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்தபோதே ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் ஜெயலலிதா சொன்னது, என்னிடமிருந்து என்னை மிரட்டியோ அல்லது தாக்கியோ ஒருவரும் எதையும் பெற முடியாது. அப்படிப்பட்டவர்களின் செய்கைகள் என்னை மேலும் உறுதியாகவும் வளைந்து கொடுக்காமலும் விட்டுக் கொடுக்காமலும் ஆக்கிவிடும். என் ஆதரவை பெற விரும்பினால் அதற்கு ஒரே வழிதான் உண்டு. என்னிடம் பணிவாகவும் என்னை புகழ்ந்தும் அன்பாக பேசியும் குரலில் இதமாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறு கூறினார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தனது வாரிசு என்று கூறவில்லை. அவரது மறைவுக்கு பிறகு அவர்தான் அந்த இடத்தை பெற போராட வேண்டி வந்தது. எம்ஜிஆர் எனக்கு கட்சியில் அவருக்கு பிறகு நான் என்று சொல்லி என் அரசியல் வாழ்க்கையை சுலபமாக செய்யவில்லை. அவர் எதையும் நான் சுலபமாக அதிமுகவில் பதவியை பெற உதவவில்லை. நான் தான் சண்டையிட்டு மிகுந்த போராட்டத்திற்கு பிறகே மேலே வந்தேன். இது அவரே ஒரு பேட்டியில் கூறியவைகள். இந்து பத்திரிகைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அளித்த ஒரு பேட்டியில் ஜெயலலிதா, நான் சினிமாவை வெறுத்தேன், ஆனால் என் தாயார் அதில் தள்ளிவிட்டார். நான் அரசியலை வெறுத்தேன், ஆனால் எம்ஜிஆர் என்னை அதில் தள்ளிவிட்டார். நான் பள்ளியில் படிக்கும் காலத்தில் நான் ஒரு அட்வொகேட்டாக ராம் ஜெத்மலானி அல்லது ஃபாலி எஸ் நாரிமன் ஆகியவர்களைப் போல் திகழ விரும்பினேன். இன்றும் அரசியலை வெறுக்கிறேன் என்று கூறினார். அதே பேட்டியில் நீங்கள் தனிமையில் வாடுவதாக கருதுகிறீர்களா என்ற கேள்விக்கு ஜெயலலிதா அவர்கள் தன் அருகில் இருந்த தன் நம்பிக்கைக்கு பாத்திரமான சசிகலாவை சுட்டிக்காட்டி பதில் சொன்னார். சசிகலா தான் என் உடன் பிரவா சகோதரி. இப்போது என் கூட பிறந்த அப்பா இல்லை, அம்மா இல்லை, சகோதரர் இல்லை, சகோதரி இல்லை. என்னுடைய மற்ற உறவினர்கள், அத்தைகள், மாமாக்கள், ஒன்றுவிட்ட சகோதரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்று தனியான வாழ்வுகள், வேலைகள் உண்டு. அவர்கள் எனக்காக அனைத்தையும் துறந்து என்னுடன் வாழ முன்வரவில்லை. ஆனால் அந்த இடத்தை சசிகலா தான் நிரப்பியுள்ளார். அவர் கட்சி விவகாரத்திலோ அல்லது அரசாங்க ஆட்சியிலோ தலையிடுவதில்லை. சொத்து குவிப்பு வழக்கில் உள்ள நிறுவனங்களை நான் தான் நிர்வகித்து வருகிறேன். அவைகளில் சசிகலாவின் பங்கு இல்லை என்று கூறினார். மேலும் தனது அறுபதாவது வயது நிறைவடைந்த சம்பிரதாய நிகழ்ச்சியில் சசிகலாவை தன் பக்கத்தில் உட்கார வைத்து மாலை அணிவித்து தன் அன்பை வெளிப்படுத்தினார் ஜெயலலிதா. அம்மாவாக வலம் வந்த ஜெயலலிதா தன் உடன்பிறவா அன்பு சகோதரி சசிகலாவை சின்னம்மா என்று அழைப்பதை அறிந்திருந்தாலும் அதை அவர் தடுக்கவில்லை. அவரது நம்பிக்கைக்கு அருகதை உள்ளவராக அவரின் நிழலாகவே கடந்த முப்பது ஆண்டுகள் கூடவே இருந்தார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஜெயலலிதா தனது சகோதரர் மற்ற உறவினர்களிடமிருந்து விலகியே இருந்த காரணங்கள் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருபோதும் அந்த தகவலை பற்றி வெளியிட்டதில்லை. வெந்நீர் ஆடை சினிமா வெற்றிக்கு பிறகு அவரை திரையுலகம் வெந்நீர் ஆடை ஜெயலலிதா என்று அழைக்க விரும்பியது. ஆனால் அவர் நான் நானாகவே இருக்க விழைகிறேன் என்று அந்த அடைமொழி பெயரை தவிர்த்தார். ஆனால் எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நடித்த வெற்றி படமான ஆயிரத்தில் ஒருவன் தான் தனது அரசியல் வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக அமைந்தது என்றால் அது எந்த வகையிலும் மிகை அல்ல என்பது ஜெயலலிதா வெளிப்படையாக அந்த சினிமாவின் ஐம்பது வருட வெளியீட்டின் போது சொன்ன வாசகம்.
எம்ஜிஆர் அவர்களுடன் ஜெயலலிதா இருபத்தெட்டு படங்கள் வரை நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எம்ஜிஆர் அவர்களுடன் ஜெயலலிதா கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து பிறகு ஜூன் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்றுதான் எம்ஜிஆர் அவர்களுடன் சமரசமாகி அதிமுகவில் அங்கத்தினராக சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இருந்து எண்பத்தி ஒன்பது வரை ராஜ்யசபா மெம்பர். அப்போது அவருடன் ராஜ்யசபா மெம்பராக இருந்த குஷ்வந்த் சிங்கிடம் தெரிவித்தார், எனது கனவு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆள்வதாகும். ஏன் நான் இந்தியாவின் பிரதமராகவும் வர ஆசைப்படுகிறேன். எனது ரோல் மாடல் இந்திரா காந்தி என்று சொன்னவர். அவர் முன்னிலையிலே தனது ராஜ்யசபா கன்னி பேச்சை பேசி அவரது பாராட்டையும் பெற்றார் ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் உலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற கூட்டத்தில் ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களுக்கு அளித்த வெள்ளி செங்கல் கேடயம் போட்டோ அவர் விரும்பி பாதுகாக்கும் ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆளும் திமுக எம்எல்ஏக்களால் சட்டமன்றத்திலேயே அவரை மானபங்கப்படுத்திய சம்பவத்தால் ஜெயலலிதா சூளுரைத்தார், இந்த மன்றத்தில் இனி நான் முதலமைச்சராகத்தான் நுழைவேன் என்று. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு நிறைவேறியது. மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு அது நிகழ்ந்தது. எம்ஜிஆர் அதிமுக இரண்டாக பிளந்தும் சேவல் சின்னத்தில் தனியாக போட்டியிட்டு பிறகு இரண்டாக பிளவுபட்ட அதிமுக ஜெயலலிதாவின் தலைமையின் கீழ் இரட்டை இலை சின்னத்தை மீண்டும் கைப்பற்றி இருநூத்தி இருபத்தைந்து எம்எல்ஏக்களுடன் வெற்றி பெற்று தமது நாற்பத்தி மூணாவது வயதிலேயே முதல் முறையாக முதல்வராக பொறுப்பேற்றது சரித்திர சிறப்பு நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு பி வி நரசிம்மராவ் தலைமையில் உள்ள டெல்லி ஆட்சியிலும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வாஜ்பாய் தலைமையில் பெரும் சிந்தனைக்கு பிறகு வாஜ்பாயின் ஜெயலலிதாவின் ஆதரவு கடிதத்தை சிட்டிமிலி என்று குறிப்பிட்டு பேசிய புகழ்பெற்ற வேடிக்கை வாசகம் வாஜ்பாய் ஆட்சியிலும் பங்கு பெற்றாலும் இரண்டிலும் தன் ஆதரவை நீக்கி அரசை கவிழ்த்தார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு எம்பி கூட இல்லாத அதிமுகவை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் முப்பத்தி ஏழு எம்பிக்களாக செய்து திமுகவை ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியாமல் செய்து சாதனை படைத்தார் ஜெயலலிதா. இது இந்தியாவில் மோடி அலை வீசியதை மீறி ஜெயலலிதாவின் சாதனை என்பதை உணர வேண்டும். இருப்பினும் மோடியின் கட்சி பெரும்பான்மை பெற்றதால் இந்த அபார வெற்றி டெல்லி அரசில் ஈடுபடாமல் போய்விட்டது. மோடியா அல்லது லேடியா என்று தேர்தல் நேரத்தில் ஜெயலலிதா சொன்னாலும் அவர்கள் இருவரின் தனிப்பட்ட நேசம் பாதிக்கப்படவில்லை. இது அவ்விருவரின் அரசியல் நாகரிகம் என்றுதான் கணிக்க தோன்றுகிறது. வாஜ்பாய் டெல்லி அரசியலில் ஜெயலலிதாவை மந்திரி சபையில் அங்கம் வகிக்க வேண்டுகோள் விடுக்கப்பட்ட போது தான் ஒருபோதும் எந்த ஒரு ஆண் அல்லது பெண் தலைமையின் கீழ் பணி செய்ய மாட்டேன் என்ற கொள்கையை நிலைநிறுத்திய தீரமான சிங்கமங்கை ஜெயலலிதா. மந்திரிகளை பலமுறை நீக்குதல், புதியவர்களை ஆட்சியில் அமர்த்தல், கட்சி பதவியிலும் அடிக்கடி மாற்றங்கள் செய்தல் ஆகியவைகளை பற்றி ஜெயலலிதா எந்த விளக்கமோ அல்லது காரணங்களையோ கூறவில்லை.
கூறும்படி யாரும் கேட்கவும் இல்லை, கேட்கவும் முடியாது. அதை பற்றிய சிறு முணுமுணுப்பு கூட அதிமுகவில் எழாது. ஏனென்றால் ஜெயலலிதாவின் ஆளுமை அப்படி. மூன்று நிகழ்வுகள் ஜெயலலிதாவிற்கு புகழ் சேர்க்காதவைகளாக கருத இடமுண்டு. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட சென்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். இரண்டு, வி என் சுதாகரனை தமது சுவீகர மகனாக ஏற்று அவரது திருமணத்தை மிகவும் ஆடம்பரமாக அரசியல் எந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தி நடத்தியதுடன் அதனால் வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவித்த வழக்கு போடப்பட்டு இருபத்தி ஏழு நாட்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சிறைவாசம் அனுபவிக்க நேரிட்டது. மூன்று, சுந்தரராமன் கொலை வழக்கில் காஞ்சி பீடாதிபதிகள் ஜெயேந்திரர், விஜேந்திரர் மற்றும் காஞ்சி மடத்தின் கணக்காளர் என்று பலரையும் கைது செய்து சிறையில் அடைத்து பொய் வழக்கு போட்டு பிறகு அவர்கள் அனைவரும் வழக்கிலிருந்து கோர்ட்டு மூலம் நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டனர். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்த தேதிக்கு முன் உள்ள நாட்கள் தான் ஜெயலலிதாவை மிகவும் வாட்டிய துயரமானவைகளாகும் என்று அவரே சொல்கிறார். அந்த வருடத்தில் மே மாதம் பதவி இழந்தவுடன் அவர் பேரில் பல வழக்குகள் திமுக அரசால் போடப்பட்டு அவர் கைதாகி ஜெயிலுக்கு செல்லும் அளவில் அரசியல் சூழ்நிலை மாறியது. அந்த சமயத்தில் அவர் அரசியலிருந்து விலகவும் துணிந்தார். அதற்கப்போது அதிமுகவில் கட்சி பதவியில் இருந்த எஸ் திருநாவுக்கரசரை எம் கருணாநிதியை ஜி கே மூப்பனார் மூலம் தொடர்பு கொண்டு அனைத்து வழக்குகளையும் வாபஸ் வாங்கினால் ஜெயலலிதா அரசியலில் இருந்தே விலக தயார் என்று தூது அனுப்பியும் அதற்கான எந்த பதிலும் வரவில்லை. இதற்கு ஜெயலலிதா கருத்து, கருணாநிதி அரசியல் சாணக்கியர் இல்லை, இருந்திருந்தால் என் வேண்டுகோளை ஏற்று என்னை அரசியலில் இருந்து விலக செய்து சுலபமாக தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கலாம். அத்துடன் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சசிகலாவின் கணவர் வீட்டிலிருந்து ஜெயலலிதா சபாநாயகருக்கு அவர் தமது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததாக எழுதிய கடிதம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீஸ் தரப்பில் சொன்னதை சட்டசபையில் இந்த பிரச்சனையை ஜெயலலிதா பேச முயன்றபோது அவர் சட்டசபையிலேயே தாக்கப்பட்ட நிகழ்வு மக்களிடையே ஜெயலலிதாவுக்கு அனுதாப அலைகளை அபரிவிதமாக அளித்து ஆதரவை பெற்றுத் தந்தது. ஜெயலலிதா உடலுக்கு அவருக்கு பிடி